அனைவருக்கும் வணக்கம். Paripooranam முழுமையுடன் நிறைவு. இது எல்லாமே பூஜை பொருள்கள். நம்ம இன்னைக்கு முக்கியமாக பார்க்க போகிற பொருள்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னீர், ரோஸ் வாட்டர். அதாவது இந்த பன்னீர் எதற்கு பயன்படுகிறது அப்படின்னா அபிஷேகத்திற்கு பயன்படுகிறது. முகப்பொலிவிற்காக மாவுகள் கலைத்து கலந்து அதை வந்து முகத்துக்கு பேக்காக போடுவாங்க. அதுக்கப்புறம் வாசனைக்காக வீடுகளில் இந்த பன்னீர் கலந்து தெளிக்கலாம். நல்லா அற்புதமான வாசனை கொண்ட, அதாவது பன்னீர் பூவிலிருந்து எடுக்கப்படக்கூடியது தான் இந்த பன்னீர் ரோஸ் வாட்டர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது இது வந்து இறைவனுக்கு பயன்படுத்தக்கூடியது. அதே மாதிரி பஞ்சகவ்ய பன்னீர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட ஒரு ஐட்டம் இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து பூஜைக்கு மட்டும்தான் உபயோகப்படுத்தணும். அதே மாதிரி வீடுகளுக்கு தெளிக்கலாம். இதில் வந்து சாதாரணமாக பஞ்சகவ்யம் அப்படின்றது பசுமாட்டிலிருந்து எடுக்கக்கூடிய ஐந்து வகையான பொருள்கள், அதை தான் பஞ்சகவ்யம் சொல்லுவோம். ஆனால் இந்த பஞ்சகவ்ய இந்த பஞ்சகவ்ய பன்னீர்ல ஒரு பதினெட்டு வகையான பொருள்கள், மூலிகை பொருள்கள், இயற்கை மூலிகை பொருட்களை கலந்து இந்த பஞ்சகவ்ய பன்னீர் வந்து தயாரிக்கப்படுகிறது. இதை வந்து பூஜைக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும், உணவாகவோ மருந்தாகவோ உட்கொள்ளக்கூடாது. இதை வந்து நம்ம அபிஷேகத்திற்கு கொடுக்கலாம். அதே நேரத்தில் வீட்டுகளில் தெளிக்கலாம், கடை வச்சிருந்தா கடைகளில் தெளிக்கலாம், வியாபார ஸ்தலங்கள் இதெல்லாம் தெளிக்கும் பொழுது அந்த பஞ்சகவ்யத்தின் பயன் எந்த விதமான துஷ்ட சக்திகளாக இருந்தாலும் சரி, அல்லது நமக்கு அடிக்கடி தடைகள் ஏதாவது இருந்தாலும் இந்த பஞ்சகவ்ய பன்னீரை வீடுகளில், தொழில் ஸ்தாபனங்களில் தெளிக்கும் பொழுது அவைகள் நிவர்த்தியாகின்றது. ஏன்னா இதுல வந்து பதினெட்டு வகையான மூலிகை பொருள்கள் உள்ளது. வாங்கி பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். Paripooranam முத்தியால்பேட்டில், பாண்டிச்சேரியில வாசவி இன்டர்நேஷனல் ஸ்கூல் எதிரில் நம்மளுடைய கடை இருக்கு. வந்திருந்து வாங்கி பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். உங்களுக்கு தெரிந்த எல்லாருக்கும் சொல்லுங்க, இது மாதிரி ஒரு கடை இருக்கு அப்படின்னு. இங்கு நாட்டு மருந்து, சித்த சித்தா, ஆயுர்வேதா, பூஜைக்கு உண்டான சகல பொருள்களும் கிடைக்கும். அதே போன்று ஆன்மீக பொருள்கள், மாலைகள், சங்குகள் இவைகளெல்லாம் கிடைக்கும். வாழ்க வளமுடன்.